அன்பு நேயர்களே வணக்கம். தை அமாவாசை என்றாலே நமக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது நினைவுக்கு வரும். ஆனால் வைதீகத்தில், அதுவும் வைணவ மரபில், நமக்கு தை அமாவாசை என்றால் எது நினைவுக்கு வர வேண்டும் தெரியுமா? திருமங்கை ஆழ்வார் தான் நினைவுக்கு வர வேண்டும். காரணம், அன்றைக்குத்தான் அவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் தந்த மஞ்சள் குழி உற்சவத்தை அவர் அனுபவிக்கின்றார். அதி அற்புதமான அந்த உற்சவம் தை அமாவாசை நண்பகல் நேரத்திலே காவிரி ஆற்றின் கிளை நதியான மண்ணி ஆற்றங்கரையில், திருநாங்கூர் திவ்யதேசத்தின் நடுவிலே அமர்ந்த மண்ணி ஆற்றங்கரையில் மிக அற்புதமாக நடைபெற்ற வைபவம். திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார்களிலே கடைசி ஆழ்வார். அவருடைய வடிவழகு திருநகரியிலே போய் பார்க்க வேண்டும். அதை அப்படியே மணவாள மாமுனிகள் அனுபவிக்கிறார். அணைத்த வேலும் தொழுதகையும் அழுந்திய திருநாமமும் ஓம் என்ற வாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெற்றியும் நெறித்த புருவமும் சுருண்ட குழலும் வடிந்த காதும் அசைந்த காதுகாப்பும் தாழ்ந்த செவியும் சரிந்த கழுத்தும் அகன்ற மார்பும் திரண்ட தோளும் நெளித்த முதுகும் குவித்த இடையும் அல்லிக்கயிறும் அழுந்திய சீராவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிமாலையும் தளிரும் மிளிருமாய் நிற்கின்ற நிலையும் சாற்றிய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளினையும் குந்தியிட்ட கணைக்காலும் குளிர வைத்த திருவடி மலரும் வாய்த்த மணங்கொல்லையும் வயலாளி மணவாளனும் வாடினேன் வாடி வாழ்வித்து அருளிய நீலக்கலிகன்றி மருவலர்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் மங்கை மன்னனான வடிவே என்று அந்த வடிவழகை கொண்டாடுகிறார். இந்த மணவாள மாமுனிகள் திருமங்கையாழ்வாரை மங்களாசாசனம் செய்ய, அந்த திருமங்கையாழ்வார் திருநாங்கூர் திவ்யதேசத்தில் உள்ள எம்பெருமான்களை எல்லாம் மங்களாசாசனம் செய்யும் நிகழ்ச்சி நாளைய தினம் தை அமாவாசைக்கு மறுநாள் நடைபெறுகின்றது. நூத்தி முப்பது ஆண்டுகளாக இந்த உற்சவம் நடைபெற்று வருகின்றது. அதிலே நூத்தி முப்பதாவது ஆண்டு உற்சவம் நாளைய தினம். எத்தனை மக்கள் திரள் திரளாக அந்த திருநாங்கூர் திவ்யதேச வைபவத்தை காண இந்த சிறிய ஊரிலே கூடுகிறார்கள். இந்த கோலாகல காட்சியை கண்டு களிக்கின்றார். அந்த அனுபவம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. திருநாங்கூர் கருட சேவை விழா என்பது இரண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று தை அமாவாசை என்று திருமங்கையாழ்வாருக்கு மண்ணி ஆற்றங்கரையிலே மஞ்சள் குழி உற்சவம். அந்த அமாவாசைக்கு மறுநாள், அதாவது நாளை பிற்பகலிலே ஆழ்வார் மங்களாசாசன நிகழ்ச்சி. தமிழ் கேட்க எம்பெருமான்கள் காத்திருக்கக்கூடிய அருமையான நிகழ்ச்சி. அது என்ன அற்புதம் தெரியுமா? அதே மாதிரி இரவு ஒரே நேரத்திலே பதினோரு திவ்யதேச எம்பெருமான்களும் கருடன் மீது ஆரோகணித்து திருவீதி வலம் வரும் திருநாங்கூர் கருட சேவை நிகழ்ச்சி.
அந்த மூன்றாவது பகுதியாக கருட சேவைக்கு மறுநாள் தென் திருப்பதி என்று சொல்லப்படும் அண்ணன் பெருமாள் கோயிலில் அடியார்கள் கூடி நடத்துகின்ற கலியன் ஒலிமாலை நிகழ்ச்சி. ஏகாதச ருத்ரர்கள் என்று பதினோரு ருத்ரர்கள் திருநாங்கூர் திவதேசத்திலே உண்டு. அவர்களுக்கு அருள் புரிவதற்காக திருநாங்கூர் திவதேசத்திலே பதினோரு எம்பெருமான்கள், திருமணிமாடக் கோயில் ஸ்ரீ நாராயண பெருமாள், திரு அரிமேய விண்ணகரம் குடமாடு கூத்தர், திரு செம்பொன்செய் கோயில் செம்பனரங்கர், திரு தெற்றியம்பலம் செங்கண்மால், திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள், திருவண் புருடோத்தமன் புருஷோத்தம பெருமாள், திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள், திரு வைகுந்த விண்ணகரம் வைகுந்தநாதன், திரு தேவனார் தொகை மாதவன், திரு பார்த்தன்பள்ளி தாமரையாள் கேள்வன், திரு காவளம்பாடி கோபாலன். இந்த ஆண்டு தை அமாவாசை நாளைய தினம் சனிக்கிழமை ஸ்திரவாரம். இதற்காக திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியார் சமேதராக அமாவாசை என்றே புறப்பட்டு இங்கே வந்து மஞ்சள் குழி உற்சவம் கண்டு அதற்கு அடுத்த நாள் மிக அற்புதமாக அவர் மணிமாடக் கோயிலிலே நிற்கின்றார். அந்த திருமணிமாடக் கோயிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு இந்திர புஷ்கரணி என்று பெயர். அதனை ஒட்டி ஒரு நீண்ட அலங்கார பந்தல் இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வாழ்த்துலி எழுப்ப சனிக்கிழமை பகல் ரெண்டு மணி அளவிலே குமுதவல்லி நாச்சியாரோடு கூர்மையான வேலை தோளில் சாய்த்து கொண்டு சுடர்விடும் முகத்தோடும் சுந்தர தமிழோடும் ஒவ்வொரு பெருமானையும் கைகூப்பி சுற்றி வந்து எதிரிலே நின்று மங்களாசாசனம் செய்கின்றார். இது என்ன ஒரு பெரிய அருமை என்று சொன்னால், திருமங்கையாழ்வார் அப்படி நிற்பார். அந்த தமிழை அள்ளிக்கொள்ள வேண்டுமே என்று எம்பெருமான்களெல்லாம் ஆவலாய் பறப்பார்கள். அதுதான் அதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியம். அப்படியே வரிசையா நம்ம எப்படி பெருமாளை பார்க்க கியூ கட்டி நிற்கிறோமோ அந்த மாதிரி திருமங்கை ஆழ்வார் அந்த மண்டபத்திலே இருப்பார், அந்த பந்தல்ல இருப்பார், அலங்கார பந்தலிலே இருப்பார். இந்த எம்பெருமான்களெல்லாம் வரிசையாக வந்து அவர் எதிரிலே நிற்க அவர் ஆனந்தமாக தன்னை தேடி வந்த பெருமாளுக்கு தமிழாலே வாழ்த்து பாடுவார். அதுதான் மங்களாசாசனம். வைணவத்தினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால் மங்களாசாசனம். அந்த மங்களாசாசன பலத்திலே தான் திருப்பதிகளெல்லாம் இருக்கின்றன. திவ்யதேசங்கள் திருமங்கை ஆழ்வார் இல்லாட்டி எந்த திவ்யதேசங்கள் இருக்கும்? அவர் எல்லாம் பண்ணார், அறப்பணி பண்ணார், எல்லா விஷயங்களையும் பண்ணார். அதாவது மதிலும் கட்டினார், மடலும் கொடுத்தார். ரெண்டு இலக்கியம் தமிழுக்கு கொடுத்தார், சிறிய திருமடல், பெரிய திருமடல். அதே நேரத்திலே திருவரங்கத்துக்கு பெரிய மதில் கட்டி அதை காபந்து செய்தார். தமிழாலே அந்த நம்மாழ்வாரனுடைய சதுர்வேதத்துக்கு நிகரான நான்கு பிரபந்தங்களுக்கு ஆரங்கம் கூற அவதரித்த அற்புதமான ஒரு ஆழ்வார்தான் திருமங்கை ஆழ்வார். அவரிலே அந்த பிற்பகலிலே அந்த மணிமாட கோயிலிலே அந்த இந்திர புஷ்கரணியை ஒட்டி உள்ள அலங்கார பந்தலிலே அவர் அந்த மங்களாசாசனம் செய்யும் நிகழ்ச்சியை பார்க்க வேண்டுமே. ஒவ்வொரு எம்பெருமானும் வந்து நிற்க குமுதவல்லி நாச்சியாரோடு அவர்தானே இவரை திருத்தி பணி கொண்டவர். அப்படியே சுற்றி வருவர். சுற்றி வந்தவுடனே அந்த கைகூப்பி அந்த அழகை பார்க்க வேண்டுமே. அப்படி வந்த உடனே எதிரிலே நின்று அந்த எம்பெருமானுக்கு என்ன பாசுரங்களோ அந்த பாசுரங்கள் அவர் பாடுவார். ஒரு காலத்திலே அவர் பாடினார். இப்பொழுது அவரை நிற்க வைத்து பட்டாச்சாரியார்கள் எல்லாம் பாடுகின்றார்கள், அத்தியாபகர்கள் எல்லாம் பாடுகின்றார்கள். உடனே கற்பூர ஆரத்தி நடக்கும். ஆனந்த தமிழ் கேட்ட அந்த எம்பெருமான் உடனே தன்னுடைய பரிவட்டம், அந்த மாலைகள் எல்லாவற்றையும் திருமங்கை ஆழ்வாருக்கு வந்து அருளுவார். அது அந்த ஆரத்தி அவருக்கு காட்டி ஆரத்தி இவருக்கு வரும். அந்த பரிவட்டம் மாலைகள் எல்லாம் இவருக்கு தலைமையிலே சுமந்து கொண்டு வருவார்கள். வந்து அந்த திருமங்கை ஆழ்வார் கைகூப்பி குனிந்து அவ்வளவு அடக்கமாயிருப்பார். வேலணைத்த மார்பு இல்லையா, அவ்வளவு வீரம் காட்டிய பரகாலனாக விளங்கிய அந்த திருமங்கை ஆழ்வார் அந்த அழகு பார்க்க வேண்டுமே. கண்கொள்ளா அழகு, கண்கொள்ளா அழகு, அத்தனை அற்புதம். அதை பார்த்தவுடனே அந்த எம்பெருமானை தம்முடைய நாச்சியாரான குமுதவல்லி நாச்சியாரோடு அப்படியே சுற்றி வருவார். அப்படியே சுற்றி வந்து அவர் நிற்க தமிழ் கேட்ட ஆனந்தத்திலே ஒரு ஒருவருக்கு வந்து நல்ல நிறைய சாப்பாடு போட்டோம்னா அப்பா போர் என்று ஏந்திரிச்சிடுவார் இல்லையா? அப்படி பத்து பாசுரங்களை மங்களாசாசனம் செய்தவுடனே தமிழால் நிறைந்த மனது உடைய அந்த எம்பெருமான் உடனே அந்த உள்ளே போய் மணிமாட கோயிலிலே அவருக்கான இடத்திலே சென்று அவர் எழுந்தருள்வார். உடனே அடுத்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் தயாராக வந்து பெருமான் தமிழ் கேட்க பெருமாள் நிற்பார். பெருமான் தமிழ் கேட்க திருமங்கை ஆழ்வார் பெருமானாக தமிழ் சொல்ல அந்த தமிழ் பாசுரங்களை செவிமடுக்க செவிநுகர் செஞ்சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் கேட்க ஆனந்தமாக நிற்பார். இதே மாதிரி அந்த மங்களாசாசன வைபவம் நடக்கும். எத்தனை ஆனந்தம் தெரியுமா? இந்த மாதிரி விழா, அதாவது தமிழுக்காக பெருமாள் காத்திருக்க அந்த தமிழை ஒரு பந்தலிலே அத்தனை பேர் முன்னிலையிலே மங்களாசாசனம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்தியாவிலே வேற எங்கேயாவது இருக்கா? தமிழுக்கு ஏற்றம் தருகின்ற நிகழ்ச்சி என்று சொன்னால் கிடையவே கிடையாது. அன்றைக்கு இரவு நீங்கள் அந்த கருட சேவையை பார்க்க வேண்டுமே, கண்கொள்ளா காட்சி. அதையும் பார்ப்போம். இந்த மங்களாசாசன வைபவத்தையும் அனுபவிப்போம்.